கிறிஸ்துவு கோள் அன்பானவர்களே வேதத்திலும் ஆதியாகமும் மூன்றாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது தேவன் விளக்கின கனியை குறித்து ஏவா சொன்ன வார்த்தை என்ன அது பார்வைக்கு நல்லதும் குசிப்புக்கு மிகவும் இன்பமானதாக புத்தியை தெளிவிக்கின்ற எச்சிக்கப்படத்தக்க ஒரு கனியாக இருக்கிறது என்று அதனை குறித்து புகழ்ந்து மேன்மையாக பேசுகின்றாள் ஆனால் என் தேவன் அதனை குசிக்க கூடாது என்று விளக்கி இருக்க அவள் குசித்ததன் காரணம் என்ன பிசாசானவன் தேவன் வெறுக்கிற ஒன்றை வைத்து நம்மை விளை வைப்பதற்கு அதனை ஆயுதமாக பயன்படுத்துவான் இல்லையா அந்த கனியை குறித்து பிசாசானவன் ஆசை வார்த்தைகளை கூறி ஏவாளை விளை வைக்க வேண்டும் என்று முடிவெடுத்துதான் கடந்து வந்தான் அந்த வலையிலே விழுந்து விட்டால் ஏவாள் அன்பானவர்களே பிசாசானவன் நம்மை பாவத்திலே விழ வைக்கின்ற பொழுது நமக்கு அவன் துக்கத்தை கொடுப்பதில்லை முதலாவது வேதனையையும் அவன் கொடுப்பதில்லை அந்நேரத்திலே நமக்கு மிகுந்த சந்தோஷத்தையும் மிகுந்த ஒரு இங்கே இங்கேதான் இருக்கிறது என்பதனை போல ஒரு எண்ணங்களையும் அனுபவிக்கத்தக்கதான ஒரு சூழலையும் ஏற்படுத்தி கொடுத்து கொஞ்சம் கொஞ்சம் ஆழத்திலே கொண்டு சென்று ஒன்றும் இல்லாததாக நம்முடைய வாழ்க்கையை உதைத்து விடுவார் ஆனால் தேவனுடைய நடத்தல் எப்படி இருக்கும் தெரியுமா அவர் நம்மை நடத்துகின்ற பாதையிலே கற்கள் பலவிதமான மேடுகள் பள்ளங்கள் பலவிதமான இடர்பாடுகள் அங்கே இருக்கும் ஆனால் அப்பேற்பட்ட பாதையில் அவர் நம்மை நடத்தி சென்று முடிவிலே மகிமையான இடத்தில் நிலைநிறுத்தி அழகு பார்ப்பார் ஆனால் பிசாஸ் எப்படி தெரியுமா ஆரம்பத்தில் சந்தோஷத்தையும் மேன்மையும் புகழையும் ஆஸ்திகளையும் செல்வத்தையும் நம் ஆசைப்பட்ட இச்சைகளையும் எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அதனை நம்மளிருந்து பறித்து கடைசியில் ஒன்றும் இல்லாதவர்களாக நம்மை தெருவிலே நிற்க வைப்பான் வீணான பழிகளை சுமக்க வைப்பான் எல்லார் மத்தியிலேயுமே நம்மை வெட்கப்பட்டு நம்முடைய வாழ்க்கையே முடித்து விடுவதற்கு அவர் வகை தேடுவான் அன்புக்குரியவர்களே ஏவாள் அந்த கனியை புசித்த பொழுது சந்தோஷம் சொர்க்கம் மேன்மை புகழ் எல்லாமே அங்கே இருந்தது போல ஒரு உணர்வு ஆனால் தேவனுடைய சத்தம் அங்கே அத்தனையும் ஒரு நொடியில் வீழ்ந்து போனது போல சந்தோஷம் நிலைத்திருந்ததா பிசாஸ் அவருடைய வாழ்க்கை கொடுத்த சந்தோஷம் எவ்வளவு நேரம் நிலைத்திருந்தது தேவ கோபம் எதிராக எழும்பி தண்டனை அவள் அனுபவிக்கவில்லையா என்ன உண்மை எனக்கு அன்புக்குரியவர்களே பிசாசு ஆரம்பத்திலே சந்தோஷத்தை கொடுத்து முடிவிலே தேவ கோபத்திலே நம்மை நிலங்கு ஒன்றும் இல்லாதவர்களாக நம்மை வாழ்க்கையை முடித்து விடுவார் ஆகையினால் எப்பொழுதுமே அற்ப சந்தோஷத்துக்காக தேவனுடைய கட்டளையை மீறி ஒரு பொழுதும் நீங்கள் போகாதிருங்கள் தேவன் நமக்கு வேண்டாமேற்று விளக்கி எந்த பொருட்களிலும் உங்களுடைய பங்கை உங்களுடைய கால்களை உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நுழைந்து கொள்ளாதபடி போகாதபடி செய்யாதபடி ஒவ்வொரு பொழுதிலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று தேவ சத்தம் நமக்கு நேராக பேசிக்கொண்டிருக்கிறது ஆகையினால் என் உறவுகள் என்னை அழைக்கின்றார்கள் என்று சொல்லி என்னுடைய நண்பர்கள் என்னை விழிக்கின்றார்கள் என்று சொல்லி என்னை ஒவ்வொரு பொழுதிலும் என்னுடைய அங்கேயே போகிறது என்று சொல்லி நீங்கள் அதற்குடாக நீங்களுடைய நீங்கள் ஒப்புக்கொடாதபடி கவனமாக இருங்கள் எப்பொழுதுமே எச்சரிக்கையாக இருங்கள் அவன் கட்சிக்கிற சிங்கம் போல எவனை விளங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான் தேவன் விளங்கின வைத்துதான் நம்மை விழுவதற்கு நம்மை விழ வைப்பதற்கு அவன் கற்றுக் கொடுத்த வேத வசனத்துக்குள் அவர் நமக்கு சொல்லிக் கொடுத்த பிரமாணங்களுக்குள் எப்பொழுதும் உங்களையும் உங்கள் சரீரத்தையும் உங்கள் ஆத்மாவையும் வஞ்சனைக்கு ஒப்புக் கொடாதபடுக்கி கவனமாக காத்துக்கொள்ளுங்கள் தேவன் உங்களை நிச்சயமாக సార్జీకు మా அன்பின் நல்ல தகப்பனே எங்கள் ஆத்துமாவுக்கு பாதுகாப்பு உம்முடைய வேதமும் கட்டளைகளும் அப்பா ஆனால் தேவன் வெறுக்கின்ற அருவருக்கின்ற வைத்தே எங்களை விள வைக்க வேண்டும் என்று அவன் இன்றைக்கு வகை தேடி சுற்றி தெரிகிறதை நாங்கள் அறிகின்றோம் ஆகையினால் எப்பொழுதும் நாங்கள் எச்சரிக்கையா இருந்து எங்கள் ஆத்துமாவை காத்துக் கொள்வதற்கு தேவன் கொடுத்த கட்டளைகளை மீறி ஒரு பொழுதும் எங்களுடைய பாதைகளை நாங்கள் ஒப்பு கொடுக்காத படிக்க கத்தருக்குள் எப்பொழுதும் எங்களை நாங்கள் செம்மையோடும் நன்மையோடும் காத்து கொள்ள நீர் எங்களுக்கு அனுகிரகம் பாராட்ட வேண்டும் என்று செவிக்கிறோம் நல்ல பிதாவே